அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K investment idea channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான ஒரு ஏழு பங்குகளை வந்து தேர்ந்தெடுத்துருக்கிறேன். அந்த ஏழு பங்குகள் என்னென்ன, எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ். இந்த ஹெச்சிஎல் டெக்னாலஜியோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா கரண்ட்டாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாயில வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கம்பெனியை நம்ம இப்போ வாங்கணும் அப்படின்னாக்க இந்த கம்பெனி வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி இப்போ நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளார ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு ஷார்ட் டேர்மில் வாங்கணும்னு நினச்சோம்னா அந்த பங்கை வாங்கி நம்ம ஒரு சின்ன ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு கோடியாக இருக்குது. இந்த பங்கோட கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாக இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாயிரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ முப்பது புள்ளி எட்டாக இருக்குது. புக் வேல்யூ இரநூத்தி ஐம்பத்தி நாலு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு பர்சன்டேஜில் இருக்குது. ஆர்ஓசிஇ இருபத்தி ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு புள்ளி மூணு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ ரெண்டு, இபிஎஸ் அறுபத்தி ரெண்டாக இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி மூணாக இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ ஆயிரத்தி நாற்பத்தி ஆறாக இருக்குது. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடியாக இருக்குது. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு கோடிக்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பதினாறாயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து அறுபது புள்ளி எட்டு பர்சன்டேஜ் இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா பதினஞ்சு புள்ளி எட்டு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று புள்ளி எழுபது காசாக இருக்குது. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க மொத்தமாக. அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஃபைனான்ஸ். இந்த கம்பெனியோட கரண்ட் ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பங் கம்பெனியுமே வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பங்கோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒம்பது. ஐம்பத்தி ரெண்டு வரை ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டாக இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி பதினோரு ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ இருபத்தி ஏழு புள்ளி ஒம்போதாக இருக்குது. இந்த பங்கோட இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறாக இருக்குது. புக் வேல்யூ இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு பர்சன்டேஜில் இருக்குது. ஆர்ஓசிஇ பத்து புள்ளி நாலு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ இருபது புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ரெண்டு, இபிஎஸ் நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒம்போதாக இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ எழுநூறா இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடியாக இருக்குது.
லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸில் வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி கிடச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஒன்று புள்ளி மூணு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஐம்பது புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்குல டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா பதினாறு புள்ளி ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரில் ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு பர்சன்டேஜ் வந்து டிஐ வந்து செல் பண்ணியிருக்காங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாயில இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலு ரூபாய் அஞ்சு காசாக இருக்குது. இந்த கம் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. அடுத்து நாம மூணாவதாக பார்க்க போகிற கம்பெனி நேம் வந்து பாரதி ஏர்டெல் லிமிடெட். இந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் இருக்குது. இந்த இந்த பங்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனோட பர்சன்டேஜ் ப்ரை ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ்ல இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கை நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம் அப்படின்னாக்க ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்போதாக இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ அறுபத்தி ஏழு புள்ளி பத்தாக இருக்குது. புக் வேல்யூ பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு, டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி நாலு ஒம்பது பர்சன்டேஜில் இருக்குது. ஆர்ஓசிஇ பதிமூணு புள்ளி ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ பதினாலு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ அஞ்சு, இபிஎஸ் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று புள்ளி ஆறாக இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு, இன்ட்ரென்சிக் வேல்யூ இரநூத்தி தொண்ணூற்றி எட்டாக இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒரு கோடி கடன் இருக்குது. சேல்ஸ் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு கோடி வந்து சேல்ஸ் ஆயிருக்கு லாஸ்ட் இயரில். ஆஃப்டர் டேக்ஸ் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா பதினாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு லாஸ்ட் இயர். இந்த பங்கோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு லாஸ்ட் இயரில். இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு புள்ளி ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. இதில் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து எஃப்ஐ மட்டும் ஜீரோ புள்ளி நாலஞ்சு பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க. அது இல்லாமல் டிஐ வந்து ஜீரோ புள்ளி நாலு எட்டு பர்சன்டேஜ் வந்து செல் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு புள்ளி ஒம்பது மூணு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஏழு லட்சத்தி எட் எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸாக பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது வரைக்கும் ஏறி இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா எண்பத்தி ஆறு எழுபது காசாக இருந்திருக்கு. அடுத்து நாலாவதாக நம்ம பார்க்க போகிற கம்பெனி நேம் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் லிமிடெட். இந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாயில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
இந்த பங்கோட டார்கெட் ப்ரைஸ் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஏறத்தான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ்லேருந்து இருபது பர்சன்டேஜ் வந்து ஏறத்தான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் கேபிட்டல் பதிமூணு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் எழுநூற்றி பத்து ரூபாயிலேருந்து எழுநூற்றி பன்னெண்டு ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணாக இருக்குது. இந்த பங்கோட பிஇ பதினெட்டு புள்ளி ஒன்பதாக இருக்குது. புக் வேல்யூ அறுநூற்றி ஒன்று. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஒன்று மூணு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓசி ஏழு புள்ளி ஆறு ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ பார்த்தோம்னா பதினேழு புள்ளி ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ ஒன்று. இபிஎஸ் பார்த்தோம்னா தொண்ணூறு புள்ளி ஒன்பதாக இருக்குது. இந்த பங்கோட இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று புள்ளி ஒன்றா இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாக இருக்குது. இந்த கம்பெனி கடன்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி மூணு கோடி கடன் வச்சுருக்காங்க. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. அதுக்கான ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்டர் டேக்ஸில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு புள்ளி நாலு பர்சன்டேஜாக இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா பதினாறு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து பப்ளிக் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒம்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதாக இருக்குது. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா நாற்பத்தி நாலு புள்ளி எண்பது காசாக இருக்குது. அடுத்து நாம அஞ்சாவதாக பார்க்க போகிற கம்பெனி பேர் வருண் பெவரேஜஸ் லிமிடெட். இந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா அறுநூத்தி இருபது ரூபாயில வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனி ப்ரைஸும் வந்து ஒரு அறுநூத்தி எண்பது ரூபாயிலேருந்து எழுநூறுவா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா பத்து பர்சன்டேஜ்லேருந்து ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடியாக இருக்குது. கர ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா அறுநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா நானூற்றி எழுபத்தெட்டு ரூபாய் இருக்குது. ஸ்டாக் பிஇ பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி அறுபது காசுல இருக்குது. புக் வேல்யூ இருபத்தி ஆறு புள்ளி நாலு ரூபாயில இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு பர்சன்டேஜில் இருக்குது. ஆர்ஓசி இருபத்தெட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜில் இருக்குது. ஆர்ஓஇ முப்பத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ரெண்டு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏழு புள்ளி எட்டு ரெண்டு ருபீஸில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம்னா முப்பத்தி அஞ்சு புள்ளி ஒன்றா இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எழுபது ரூபாயிலேருந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொரு கோடியாக இருக்குது. லாஸ்ட் இயர் சேல்ஸ் வந்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடிக்கு நடந்திருக்கு. அதுக்கான ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொரு கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு பர்சன்டேஜாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இந்த பங்குல அறுபது புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா ஆறு புள்ளி அஞ்சு ஜீரோ பர்சன்டேஜாக இருக்குது. பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இந்த கம்பெனியோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஏழு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா அறுநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா இருபது புள்ளி இருபது காசாக இருக்குது.
ஸோ இந்த பங்கை நம்ம வந்து ஷார்ட் டேர்முக்கு யாராவது ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சோம்னாக்க வாங்கணும் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் பார்க்கலாம் ஷார்ட் டேர்மில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது company State Bank of India Limited. இந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா எழுநூற்றி எழுபத்தெட்டு ரூபாயில வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனியோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இருபது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் ஏறத்துன வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனோட பர்சன்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் லாபம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பங்கோட மார்க்கெட் கேபிட்டல் ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு கோடியாக இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா அறுநூத்தி ஒரு ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ எட்டு புள்ளி ஒம்பது ஒன்பதாக இருக்குது. புக் வேல்யூ நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயில வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓசிஇ ஆறு புள்ளி ஒன்று ஆறு பர்சன்டேஜில் இருக்குது. ஆர்ஓஇ பதினேழு புள்ளி மூணு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ ஒன்று. இபிஎஸ் பார்த்தோம்னா எண்பது புள்ளி ரெண்டு ரூபாயில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம்னா ஒம்பது புள்ளி ஜீரோ அஞ்சில் இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ அறுநூத்தி நாலு ரூபாயில் இருக்குது. இந்த கம்பெனிக்கு கடன்னு பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தாறு லட்சத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. இந்த பங்கோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நாலு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்பது கோடி வந்து கிடச்சிருக்கு லாபமாக. அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்க நாற்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா பத்து புள்ளி ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா இருபத்தி நாலு பர்சன்டேஜில் இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏழு புள்ளி ஆறு ஏழு பர்சன்டேஜ் பப்ளிக் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் இருக்குது. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி நாலு ரூபாய் இருபது காசாக இருக்குது. ஸோ இந்த பங்கை நம்ம வந்து ஒரு ஷார்ட் டைமுக்கு வாங்கி வச்சோம் அப்படின்னாக்க ஒரு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் லாபம் பக்கத்தில் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது கம்பெனி ஐசிஐசிஐ பேங்க் லிமிடெட். இந்த பங்கோட கரண்ட் பிரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதனோட டார்கெட் பிரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் ஏறத்தான வாய்ப்புகள் இருக்குது. இதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ்லேருந்து பத்தொம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் லாபம் கிடைக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பங்கோட மார்க்கெட் கேபிட்டல் ஒம்பது லட்சத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வரை ஹை பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வரைக்கும் ட்ரேட் ஆகியிருந்திருக்கு. ஐம்பத்தி ரெண்டு லோ பிரைஸ் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வரைக்கும் இறங்கியிருக்கு. இந்த பங்கோட பிஇ பத்தொம்பது புள்ளி ஒன்றா இருக்குது. புக் வேல்யூ முந்நூற்றி அறுபத்தஞ்சா இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ புள்ளி ஏழு ஒம்பது பர்சன்டேஜில் இருக்குது. ஆர்ஓசிஇ பார்த்தோம் அப்படின்னா ஏழு புள்ளி ஆறு ஜீரோ பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ பதினெட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ரெண்டு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ஏழு புள்ளி நாலாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று புள்ளி ஒன்றா இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ எட்நூற்றி பதினொன்று வரைக்கும் இருக்குது. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்டு கோடியாக இருக்குது.
இந்த பங்கோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்பது கோடி வரைக்கும் சேல்ஸ் நடந்திருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸில் பார்த்தோம்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடியாக இருக்குது. இந்த பங்கோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ, எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா நாற்பத்தி நாலு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜில் இருக்குது. பப்ளிக் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா ஒம்பது புள்ளி மூணு நாலு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய் வரைக்கும் ஏறி இருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா தொண்ணூறு காசாக இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்த்தது மொத்தம் ஏழு கம்பெனி. அந்த ஏழு கம்பெனியுமே இந்த லார்ஜ் கேப் கம்பெனியை தான் பார்த்துருக்குறோம். ஸோ இந்த ஏழு கம்பெனியுமே வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் வந்து நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி பங்குல வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் எடுக்கிறதான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல கம்பெனி தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து இந்த கம்பெனி எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு அதிகமான எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் ஹோல்டு பண்ணியிருக்க ஸ்டாக்கு. அது இல்லாமல் மார்க்கெட் கேபிட்டல் எல்லாமே வந்து ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் அதுக்கு மேலே உள்ள மார்க்கெட் கேபிட்டல் உள்ள கம்பெனி தான். ஸோ நம்ம பார்த்த முதல்ல கம்பெனி ஹெச்சிஎல் டெக்னாலஜி பார்த்துருக்கிறோம். ரெண்டாவது Cholamandalam investment finance company limited பார்த்துருக்கிறோம். மூணாவது பாரதி ஏர்டெல் பார்த்துருக்கிறோம். நாலாவது ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்துருக்கிறோம். அஞ்சாவது வருண் பெவரேஜஸ் லிமிடெட் பார்த்துருக்கிறோம். ஆறாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்துருக்கிறோம். ஏழாவது ஐசிஐசிஐ பேங்க் லிமிடெட் பார்த்துருக்கிறோம். ஸோ இந்த கம்பெனிலாம் வந்து ஷார்ட் டைமில் யாராவது ப்ராஃபிட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு ஏற்ற கம்பெனியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு உங்கள் சொந்த முயற்சியில் அனலைசிஸ் பண்ணிட்டும் வாங்கலாமா வேண்டாமான்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷன் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த ஏழு பங்குகளை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி டெய்லியும் ஒரு வீடியோ போட்டுருக்கிறோம். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களையும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.